பிரதமரின் சூரிய சக்தி மின் திட்டத்தின் கீழ் 2 விவசாயிகளிடம் இருந்து 3 மெகாவாட் மின்சாரத்தை யூனிட் 3 ரூபாய் 28 காசுகளுக்கு வாங்க மின் வாரியம் ஒப்புதல் கடிதம் அளித்துள்ளது. வெளிநாடுகளுக்கு செல்வோருக்கு மஞ்சள் காய்ச்சலுக்கான தடுப்பூசி சென்னையில் 2 இடங்களில் மட்டுமே போடப்படுகிறது. எனவே இடைத்தரகர்களை நம்பி ஏமாற வேண்டாம் என்று கிங் இன்ஸ்டிடியூட் அறிவுறுத்தியுள்ளது. பொய் பெருமை பேசுவதை முதலமைச்சர் அனுமதிக்கலாமா என்று பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கேள்வி எழுப்பியுள்ளார். ஏரி காத்த ராமன் என வரலாற்றில் சொல்வர். சென்னையின் மழை வெள்ளத்திற்கு பின் சென்னையை காத்த ராமர் யார் என்றால் அது எங்கள் முதல்வர் stalin தான். இது எல்லோருக்கும் தெரியும் என தமிழக இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். எதை வைத்து இப்படியெல்லாம் பெருமை பேசுகிறார் என்று புரியவில்லை. ஏரி காத்த ராமன் என்றால் ஏரி உடைந்து ஊரில் வெள்ளம் புகாது காத்து நின்ற ராமனைத்தான் ஏரி காத்த ராமன் என்று சொல்கின்றனர். ஆனால் சென்னையில் மழையால் லட்சக்கணக்கானோர் வீடுகளில் வெள்ளம் புகுந்தது. கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை இழந்துள்ளனர். பல உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இழப்புகள் அனைத்தும் மழையால் ஏற்பட்டது என்று கூறி அதை ஒப்பும் கொண்டும் இருக்கிறார் முதலமைச்சர் stalin. ஆக மழை வெள்ளத்துக்கு மக்களை காக்க முடியவில்லை என முதலமைச்சரே ஒப்புக்கொண்ட பின்பும் அவரை ஏரி காத்த ராமனோடு ஒப்பிடுகிறார் சேகர்பாபு. இப்படியெல்லாம் பொய் பெருமை பேசுவதை முதலமைச்சர் எப்படித்தான் அனுமதிக்கிறாரோ என்று நாராயணன் திருப்பதி கேள்வி எழுப்பியுள்ளார். தேமுதிகவை யாரும் கிள்ளுக்கீரையாக நினைக்கவில்லை. அதனால்தான் தமிழகத்தின் பிரதான கட்சிகளே நம்மோடு கூட்டணி சேர முட்டி மோதுகின்றன. யாரோடு கூட்டணி என்றாலும் நம் நிபந்தனைகளை ஏற்க வேண்டும். கட்சிக்கென்று MP என யாரும் இருந்ததில்லை. யாரோடு கூட்டணி என்றாலும் ராஜ்யசபா உறுப்பினர் பதவிக்கு முதலில் ஒப்பந்தம் போடப்படும். பின்னர் லோக்சபா தேர்தலுக்கு நாம் கேட்கும் எண்ணிக்கையில் சீட் கேட்டு பெறப்படும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். புயலால் ஏற்பட்ட வெள்ள சேதங்களை பார்வையிட்ட மத்திய குழுவினருக்கு நன்றி என்று தமிழக முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். வெள்ளத்தை எதிர்கொள்ள தேவையான எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் அரசு எடுத்திருந்தது. புயல் மழை தாக்கத்திற்கு பின் மீட்பு நிவாரண நடவடிக்கைகளும் முழுவீச்சில் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டன. இதை குறிப்பிட்டு பத்திரிகையாளர்களிடம் தமிழக அரசுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளீர்கள், அதற்கு நன்றி என்று மத்திய குழுவினருக்கு முதலமைச்சர் மு.க. stalin நன்றி தெரிவித்துள்ளார்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதி அடுக்குமாடி குடியிருப்புகளின் பத்திரப்பதிவுக்கான வழிகாட்டி மதிப்பை தமிழக அரசு பல மடங்கு உயர்த்தியிருக்கிறது. நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்பட்டிருப்பதன் வாயிலாக பத்திரப்பதிவு செலவு பல மடங்கு அதிகரித்துள்ளது. நடுத்தர மக்களின் சொந்த வீடு கனவை தமிழக அரசு தகர்த்துள்ளது என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகருக்கான வெள்ள தடுப்பு திட்டங்கள், வெள்ள தணிப்பு நடவடிக்கைகள் குறித்த திருப்புகழ் குழு அறிக்கையை தமிழக அரசு உடனே வெளியிட வேண்டும். அவற்றில் செயல்படுத்தப்பட்ட பரிந்துரைகள் எத்தனை என்பன உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய நடவடிக்கை அறிக்கையையும் அரசு வெளியிட வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். எம்ஜிஆர் நினைவு நாளில் கருணாநிதி நூற்றாண்டு விழா அறிவிப்பை வெளியிட்டவர்கள் பல்வேறு தரப்பில் விமர்சனங்கள் வந்த நிலையில் வெள்ளத்தை காரணம் காட்டி தேதியை மாற்றினர். மேலும் ஒரு இடியாக கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடும் தினமான 24ஆம் தேதி இரவில் கிறிஸ்துவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வண்ணம் திமுக இளைஞரணி மாநாட்டை அறிவித்திருப்பது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது என்று அதிமுக மருத்துவ அணி மாநில இணை செயலாளர் டாக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். வெள்ள நிவாரண நிதியை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரொக்கமாக வழங்க தடையில்லை என்றும் உண்மையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் சேர்வதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. அதிமுக ஆட்சியின் போது 11 மருத்துவக் கல்லூரிகள் கட்டியதில் முறைகேடு நடந்துள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோருக்கு எதிரான புகாரில் விரிவான விசாரணை நடப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை விமான நிலையத்தில் பெண் பயணியிடம் துப்பாக்கி தோட்டா பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் குறித்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எண்ணூர் கடலில் கலந்த எண்ணெய் கசிவை அகற்றுவதற்கு கூடுதல் அவகாசம் தேவைப்படும் என்று இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலத்தில் IAS அதிகாரியாக பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்று பிஜு ஜனதா தளம் கட்சியில் சேர்ந்துள்ள VK Pandian தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று அறிவித்துள்ளார். தமிழகத்தின் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் வி. கார்த்திகேய பாண்டியன். இந்தியா உட்பட 33 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணியர் ஈரான் வருவதற்கு விசா தேவையில்லை என்று அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. இடுப்பு எலும்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்ட தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் சிகிச்சை முடிந்து மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பினார்.